Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் recipe தான் செய்ய போகிறோம். வாங்க என்னென்னு பார்ப்போம். சட்டுன்னு செஞ்சாலும் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி குக்கரில் நம்ம குழையாமல் சூப்பரான தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ பாருங்க, நான் வந்து ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் வந்து நல்லா சூடாயிடுச்சு. அதில் வந்து ஒரு 50 ml நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் வந்து ஒரு 3 டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவு தான் ஒரு 50 ml எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து தக்காளி சாதத்துக்கு ரொம்ப தேவையில்லை, அதனால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அரிசி வீட்டுக்கு டெய்லி சாப்பாடு வடிப்போம் இல்லைங்களா, புழுங்கல் அரிசி, புழுங்கல் பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸில் செய்யலாம், ஜீரக சம்பால் செய்யலாம், இல்லை சாதாவாக இந்த மாதிரி டெய்லி வீட்டுக்கு சாதம் வடிக்கிற அரிசியை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டில் எந்த வித்தியாசமும் இருக்காது. நான் வந்து எண்ணெயும் நெய்யும் ஊற்றிட்டேன். தாளிக்கிறதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஒரு பிரிஞ்சி இலை, சோம்பு, அன்னாச்சிப்பூ, கொஞ்சமாக கல்பாசி இலை எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மசாலா பொருள்லாம் போட்டு லைட்டாக பொரிய விடணும். அப்போ தான் நல்லா வாசனை வரும். நல்லா பொரியணும். பிரிஞ்சி இலை வந்து நீட்டாக இருந்துச்சுன்னா அதை ரெண்டாக பிச்சு போடணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா வாசனை வரும். போட்டுட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ஒரு 4 வெங்காயம், 4 வெங்காயம், ஒரு 3 பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து முழுசாக தான் போட்டுக்கிறேன், கீனலை முழுசாக தான் கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக போட்டுக்கிறேன். 4 வெங்காயம் இப்போ நீள வாக்கில் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து இந்த தக்காளி சாதமும் பிரிஞ்சோ பிரியாணியோ எதுவோ அந்த வெங்காயம் நம்ம வதக்கிறதுல தான் அந்த ரைஸோட டேஸ்ட்டே இருக்குது. அதனால் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் டைம் எடுக்கும் வெங்காயம் வதங்கிறது, கொஞ்சம் டைம் எடுக்கும். சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்கள். பச்சை மிளகாவும் நல்லா கலர் மாறி இருக்குது. நல்லா வாசனையாக இருக்கும். அந்த மாதிரி கலர் மாறிடுச்சுன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ரைஸ் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஒன்று ஒன்று நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து வதக்கணும்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நல்லா வதங்கட்டும். சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்கள். இஞ்சி பூண்டு நல்லா இந்த அளவுக்கு வாசனை வர அளவுக்கு நல்லா வதங்கணும். அந்த இஞ்சி பூண்டுலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் போட்டு நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா தொக்கு பதத்துக்கு வதக்கிக்கலாம். நம்ம தக்காளி வதக்கிறதுல அது ஒரு டேஸ்ட் வரும். தக்காளிலாம் நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு வதக்கிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் சாதத்துக்கு.
நான் வந்து இந்த ரைஸுக்கு தேவையான 3 டம்ளர் அரிசி எடுத்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு தேவையான அளவு 3 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் கல் உப்பு போடுறவங்களா இருந்தால் பார்த்து போடுங்க. நான் வந்து சால்ட்டு தான் போட்டிருக்கேன். நல்லா சூப்பராக வதங்கினதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூனும், கரம் மசாலா 1 ஸ்பூனு, மஞ்சள் தூள் சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் கம்மியாகவே எடுத்து வச்சுருக்கேன். போட்டுட்டு அந்த எண்ணெயிலே நல்லா அந்த பச்சை வாசனை, மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கேன். புதினா இருந்தால் போடலாம், என்கிட்ட இல்லை. புதினா இருந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு போட்டால் கூட நல்லா வாசனையாக தான் இருக்கும். என்கிட்ட புதினா இல்லை. கொத்தமல்லி போட்டு நல்லா கொத்தமல்லி வந்து இந்த எண்ணெயிலே போட்டு நம்ம அந்த மசாலா வதக்கும் போதே போட்டு வதக்கணும்னா அது ஒரு வாசனை தனியாக சூப்பராக வரும். நம்ம ஒன்று ஒன்றும் அந்த மாதிரி கொஞ்சம் டைம் எடுத்து ஒன்று ஒன்று வதக்கினோம்னா சாப்பாடு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இந்த அளவுக்கு சுருள சுருள வதக்கணும். அப்போ தான் தக்காளி சாதம் சூப்பராக இருக்கும். இப்போது தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து 3 டம்ளர் அரிசி எடுத்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து 6 டம்ளர் தண்ணி, 6 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா இது புழுங்கல் அரிசின்றதுனால தண்ணி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி தேவைப்படும். ஸோ நம்ம பாஸ்மதி ரைஸு, ஜீரக சம்பா ரைஸ்லாம் போட்டோம்னா தண்ணி 1க்கு 2 வைங்க, கரெக்டாக இருக்கும். நான் வந்து சாப்பாட்டு அரிசி, அதுவும் புழுங்கல் பொன்னி அரிசின்றதுனால கொஞ்சம் வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா ஆகும்ன்ட்டு மொத்தத்துக்கு வந்து 8 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் கணக்குக்கு தண்ணி ஊற்றி எக்ஸ்ட்ரா ஒரு 2 டம்ளர் ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். சாதம் வந்து குழையாமல் சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசி வந்து நல்லா ஒரு முக்கால் மணி நேரம், முக்கால் மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரம்லாம் ஊற வச்சா பாஸ்மதி ரைஸு, ஜீரக சம்பா ரைஸ்லாம் ஒரு அரை மணி நேரம் ஊற வைங்க. ஒரு 20 நிமிஷம் ஊறினா கூட போதும். அதெல்லாம் நான் வந்து ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஏன்னா புழுங்கல் அரிசின்றனால கொஞ்சம் நல்லா ஊறினா தான் சீக்கிரமாக வேகும். சாதம் வந்து கொஞ்சம் நீண்டு நைஸாக வரும், சாப்பிட்றதுக்கு உதிர் உதிராக வரும். அதனால் ஒரு முக்கால் மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நான் அரிசியெல்லாம் போட்டுட்டு ஒரே ஈவனாக எல்லாத்தையும் கலக்கி விட்டுறேன். நல்லா இந்த தண்ணியெல்லாம் கொதித்து, தண்ணி கொதித்து அந்த அரிசி தண்ணி இல்லாமல் அந்த அரிசி மேலே வருது பாருங்கள் குக்கரில். அந்த பதத்துக்கு வரும்போது நம்ம வந்து மேலே மூடி போட்டு மூடிக்கணும். இப்போ சும்மா மேலே வந்து அந்த கொதி வரட்டுன்றதுக்காக மேலே சும்மா ஒரு மூடியை மேலே சும்மா வச்சு மூடியிருக்கேன். இங்கே பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா வற்றி அரிசி நல்லா மேலே தெரிகிற அளவுக்கு வந்துடுச்சு பாருங்கள். இந்த பதம் வந்துட்டு நம்ம தம் போடுறதுக்கு சரியாக இருக்கும்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா கிளறி விட்டு உப்பு பதம் பார்த்துக்கலாம். எனக்கு வந்து உப்பு நான் போடுற உப்பு கரெக்டாக இருக்கும் அப்படின்றனால நான் உப்பு பதம்லாம் பார்க்க மாட்டேன். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். மூடி போட்டு மூடி ஒரு 2 விசில், கரெக்டாக ஒரு 2 விசில். நம்ம இந்த அளவுக்கு சாதம் வந்து தண்ணி வற்றுற அளவுக்கு கொஞ்சம் நம்ம அப்படியே வேக வச்சுட்டோம்னால ஒரு கால் பாகம் வெந்திருக்கும் சாதம். இன்னும் ஒரு முக்கால் பாகம் வேகணுன்றதுக்காக தான் ஒரு 2 விசில் வைக்கிறேன். கரெக்டாக 2 விசிலில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டீம்லாம் போயிடுச்சு, குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். நல்லா தக்காளி சாதம் கம கமன்னு வாசனை எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்டியான தக்காளி சாதம். நல்லா உதிரு உதிராக இருக்கும், அடியிலையும் தீஞ்சு இருக்காது. மேலே வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சம் நல்லா வாசனைக்கு தாராளமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு கிளறி சூடாக இருக்கும்போதே சாதத்தில் நல்லா கிளறி விட்டுட்டு அந்த கொத்தமல்லி தழை வாசனை சாதத்தில் ரைஸில் இறங்கிடும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் recipe. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம சட்டுன்னு செஞ்சு கொடுத்தலாம், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. என் பசங்களுக்கு தக்காளி சாதம் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து அடிக்கடி தக்காளி சாதம் தான் செய்வேன். ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு தக்காளி சாதம் செஞ்சு உருளைக்கிழங்கு பொரியல் இல்லை முட்டை ஆம்லைட், முட்டை வறுத்தும் கொடுப்பேன். சூப்பரான காம்பினேஷன் இதெல்லாம் தக்காளி சாதத்துக்கு. எவ்வளோ பொல பொலன்னு சாதம் வந்து குழையாம தண்ணியெலாம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிட்ருவாங்க. நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.